தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரங்களில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டலாங்க, கர்ப்பப்பிரவேசம் பண்ணலாங்க, ஒரு பத்திரக்கரையும் பண்ணலாங்க, ஒரு அக்ரிமெண்ட் சைன் போடலாங்க, ஒரு இடம் வாங்கலாங்க, கார் வாங்கலாங்க. ஒரு முக்கியமான நபர்களை பார்த்து நம்ம ஒரு விஷயங்கள் செய்யணும், அது மேலும் வளர்ந்து வரோன்னா உங்களுடைய நட்சத்திர நாள் செய்யலாங்க. உங்கள் நட்சத்திர நாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க. ஸோ இதெல்லாம் உங்கள் நட்சத்திர நாளில் உங்களால் முடிஞ்சால் நல்லது பண்ணுங்க. உங்கள் நட்சத்திர நாளில் நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி அசையா சொத்துக்களை வாங்கலாங்க. பார்வை வாங்குபவர்களுக்கு நல்லதுங்க. பத்திரப்பதிவு செய்யலாங்க, ஹோமங்கள் செய்யலாங்க, கணபதி ஹோமம் பண்ணலாங்க, ஆயுஷ் ஹோமம் பண்ணலாங்க. வீட்டில் நட்சத்திர நாளில் பண்ணுறது ரொம்ப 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 நல்லதுங்க. ஸோ நட்சத்திர நாளில் ஒரு குறிப்பிட்ட திருப்பதி ஏழுமலையான சந்திச்சுட்டு போட்டு வரதோ, இல்லை வேறு பெரிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதோ, அதெல்லாம் புண்ணியங்களை ஏற்படுத்தி கொடுக்கலாமா. அதே மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, புதிய பதவி உட்கார்றது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே நீங்கள் பிறந்த அந்த நட்சத்திர நாள் செய்யும்போது மேலும் வளர்ச்சிகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. புதிய வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை ஏற்றுக்கலாங்க. நம்ம ஒரு நட்சத்திர நாளில் நம்ம ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ இவ்வளவும் நம்ம பிறந்த நட்சத்திர நாள் செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள்ன்றது கொடுக்கலாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டுங்க. நன்றி, வணக்கம்.